2025ஓட ஸ்டார்டிங் வேணா Thala ஃபேன்ஸ்க்கு கொஞ்சம் வருத்தமா இருந்திருக்கலாம். ஏன்னா படம் போஸ்ட்போன் ஆன நியூஸ் நியூ இயர் அன்னைக்கு நைட்டு வந்திருந்தது. பட் அதுக்கப்புறம் நடக்கிற எல்லா சம்பவங்களுமே Thala ஃபேன்ஸ்க்கு ஒரு ஹாப்பியான மூமெண்டா தான் இருக்கு. சாரி, AK ஃபேன்ஸ்க்கு. ஏன்னா ரேஸ்ல அவர் கலந்துகிட்டது, அங்க அவர் கொடுத்த இன்டர்வியூஸ், அதுக்கப்புறம் ரேஸ்ல ஜெயிச்சு மூணாவது இடம் வந்தது, அதுக்கப்புறம் வந்த பாராட்டுகள், அவர் கொடுத்த இன்டர்வியூஸ்னு தொடர்ந்துகிட்டே இருந்தது. இப்ப பாத்தீங்கன்னா அவருக்கு பத்மபூஷன் விருது கொடுத்திருக்காங்க. இந்தியாவுடைய மூன்றாவது உயரிய விருதான் இது. இந்த விருது அவர் வாங்குறதுனால எல்லா Thala ஃபேன்ஸும் பயங்கர ஹாப்பியா இருக்காங்க. Thala ஃபேன்ஸ் மட்டும் இல்ல, சினிமா இண்டஸ்ட்ரியை சேர்ந்த நிறைய பேர் இவங்களை பாராட்டிக்கிட்டு இருக்காங்க. அதாவது தமிழ், தெலுங்குன்னு எல்லா லாங்குவேஜ்ல இருக்கிற ஸ்டார்ஸும் அஜித் அவர்களுக்கு பாராட்டுகளை தெரிவிச்சிட்டு இருக்காங்க. Thala ஃபேனா எனக்குமே ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதை பார்த்துட்டு நிறைய பேர் இவர் இந்த கட்சி சப்போர்ட்டர், அதனாலதான் இவருக்கு இதை கொடுக்குறாங்க, அண்ட் இவருக்கு இதை கொடுக்கறதே இதுதான் காரணம் அப்படின்னு நிறைய வாயால வடை சுடுற குரூப்ஸ் வடை சுட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. அண்ட் நிறைய பேர் நெகட்டிவா பேசிட்டு இருக்காங்க. அதெல்லாம் பத்தி கண்டுக்க வேணாம். அவங்களோட வயித்தெரிச்சலுக்கு அதிகபட்சமா அவங்களால ஜெலிசுலோ ஓம தண்ணியோ குடி கொஞ்சம் காமா இருங்க, எதுக்கு உடம்பு கெடுத்துக்கிறீங்க அப்படின்னு மட்டும் தான் சொல்ல முடியும். சோ நாங்க ரொம்ப ஹாப்பியா இருக்கும். ஆஸ் அ Thala ஃபேனா எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு.